Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி பீர்க்கங்காயை பயன்படுத்தி ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாதத்து கூட சாப்பிட அருமையாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற நல்ல நல்ல சமையல் வீடியோஸ் எல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பீக்கங்காயை வச்சு ஒரு சட்னி ரெசிபி பார்ப்போம். ஒரு கால் பீக்கங்காய் தோலை இந்த மாதிரி பீலர் வச்சு சீவிக்கிங்க. இந்த தோலை வச்சு நாளைக்கு ஒரு சட்னி ரெசிபி பார்ப்போம். இது ஒரு ஹெல்த்தியான சட்னி. இதை இதை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்குவோம். பீக்கங்காய் சட்னி பண்ண ஒரு குக்கர் ஒன்று எடுத்துக்கங்க. அதில் சின்ன சைஸ் புளி எடுத்துங்க, இது போதும். அது குக்கரில் சேர்த்துக்குவோம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். ஒரு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். பீக்கங்காய் ஒரு கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். அதோட சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. சும்மா ஒரு நூற்றம்பது எம்எல் தண்ணி ஊற்றிக்கிங்க. காய் வேகிறதுக்கு தான். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுங்க. காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துங்க, உடச்சி போட்டிருக்கேன். இது இதை குக்கரில் வச்சு ரெண்டு விசில் விடுங்க போதும். குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விடுங்க. ரெண்டு விசில் வந்தோடனே சட்னி செய்வோம். குக்கர் ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். காய் நல்லா வெந்துருச்சு.
பீக்கங்காவை இதுலேருந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருங்க. வெறும் பீக்கங்காய் மட்டும் எடுத்து வச்சு ஆற விடுங்க. இதை மட்டும் மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கிட்டு பீக்கங்காய் தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஒரு தட்டில் ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஜாரில் சேர்த்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துருவோம். அது வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். இந்த தண்ணி லாஸ்ட்டாக கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடுவோம். ரொம்ப நைஸாக வேண்டாம். முடிச்சு பீக்கங்காய் சட்னி ஃபஸ்ட்டு தாளிச்சிருவோம். கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கங்க. கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துங்க. சும்மா ஒரு கால் சிட்டிகை பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க, வதங்கட்டும். கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க பீக்கங்காவை இதோடு சேர்த்து வதக்கிட வேண்டியதான். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன் பீக்கங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்குவோம். மிக்ஸ் பண்ணிக்கங்க. சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. மிக்ஸ் பண்ணிக்கங்க. அடுப்பை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கிண்டி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வந்துடும். சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக கொத்தமல்லி சேர்த்துங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நல்ல நல்ல வீடியோஸும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.